தேனி அருகே பேரூராட்சி அலுவலகம் முன்பு காட்சி பொருளாக மட்டுமே வைக்கப்பட்டிருக்கும் மஞ்சப்பை இயந்திரம். மஞ்சப்பை பெறுவதற்கு பொதுமக்கள் 10 ரூபாய் நாணயம் செலுத்தினால் மீண்டும் நாணயம் திரும்ப வருவதால் பொதுமக்கள் அதிர்ச்சி. தேனி மாவட்டம் தேனி அருகே வீரபாண்டி பேரூராட்சி அமைந்துள்ளது. இந்த பேரூராட்சி பகுதிகளின் கீழ் பிரசித்தி பெற்ற பல நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ கௌமாரி அம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தந்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்திவிட்டு முல்லை பெரியாற்றில் குளித்துவிட்டு செல்வது வழக்கமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் பொதுமக்கள் அதிகம் வரக்கூடிய நிலையில் அவர்கள் உபயோகிக்கப்படும் நெகிழிப்பை தவிர்க்கும் விதமாக வீரபாண்டி பேரூராட்சி சார்பில் பேரூராட்சி அலுவலகம் முன்பு மஞ்சப்பை வழங்கும் இயந்திரம் பொருத்தப்பட்டு இருந்தது. பொதுமக்கள் நெகிழி பைகளை தவிர்த்துவிட்டு மஞ்சள் பையை உபயோகிக்க தமிழக அரசு தொடர்ந்து வலியுறுத்தி விழிப்புணர்வு செய்யப்பட்டு வந்த நிலையில் அதற்கு எதிர்மாறாக இருக்கின்றது வீரபாண்டி பேரூராட்சி அலுவலகம். இருந்த அலுவலகம் முன்பு வைக்கப்பட்டிருந்த மஞ்சப்பை இயந்திரத்தில் பொதுமக்கள் 10 ரூபாய் நாணயம் செலுத்தி மஞ்சப்பை பெற முயன்றபோது இயந்திரம் செயல்படாமல் 10 ரூபாய் நாணயம் திரும்பி வந்துவிட்டது. கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு புதிதாக வைக்கப்பட்ட மஞ்சப்பை இயந்திரம் இதன் பின் செயல்படாமல் இருப்பதால் பெயருக்கு மட்டும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி அதை செயல்படுத்தாமல் இருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பேரூராட்சி நிர்வாகத்திடம் கேட்டபோது கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு புதிதாக அமைக்கப்பட்டது என்றும் விரைவில் அதை இயக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தனர்.